நம்மிடையே எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய அரவான் என்ற நாடகம் நூல் குறித்து பேசுவதற்கு விருதுநகர் வே.வ.வன்னியப்பெருமாள் பெண்கள் கல்லூரியின் தமிழ்துறை உதவி பேராசிரியர் முனைவர் ஆ.ஆனந்தி அவர்கள் அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
நன்றி அண்ணா, அனைவருக்கும் நன்றி. இந்த எஸ்.ரா அவர்களுடைய நூல்கள் குறித்து பேசுவதற்கு வாய்ப்பு தந்ததற்கு முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அரவான் எஸ்.ராமகிருஷ்ணன் நிறைய நூல் எழுதியிருக்கிறாரு. எனக்கு இந்த முறைதான் வந்து முதல் முதல்ல நான் படிக்கிறேன். அவருடைய கருத்துக்கள் வந்து ஃபேஸ்புக்ல நிறைய நான் பார்த்துட்டு இருப்பேன். அந்த சின்ன சின்ன கோடிங்ஸா வரும், அதுவே ரொம்ப அழகா இருக்கும். அப்ப தோணும் அவருடைய நூல்கள் படிக்கணும் அப்படின்னு. ஆனா உண்மையிலேயே படிக்கல. இந்த வாய்ப்பு கிடைச்சப்பதான் படிக்க ஆரம்பிச்சேன். இந்த அரவான் நூல்ல வந்து ஒரு ஏழு நாடகங்களை ஒன்பது நாடகங்கள் வந்து கொடுத்திருக்கிறார் ஐயா. ஒன்பது நாடகங்களையும் பத்தி பேச முடியாது, ஆனாலும் சுருக்கமாவது சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா முதல் நாடகம் அரவானே வந்து நிறைய நேரம் பேசலாம் போல, அவ்வளோ விஷயங்களை வந்து அந்த நாடகத்துல வந்து ஐயா அவர்கள் கொடுத்திருக்காரு. அஹ் குறிப்பா வந்து நமக்கு இது மகாபாரதம் சார்ந்தது. கம்பராமாயணம் ஆகட்டும் மகாபாரதம் ஆகட்டும் ரெண்டுமே வந்து இன்னைக்கு ஒரு மீள் பார்வைக்கு உட்படுத்தப்பட்ட கூடியதா தான் பல காலமா வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. இப்ப ராமாயணம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு ஆரிய திராவிட போர் அல்லது தென்னிந்தியாவுக்கும் வட இந்தியாவுக்குமான ஒரு போர் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. அப்படி ஒரு கட்டமைப்புக்குள்ள அது பேசப்படுது. அதே மாதிரி மகாபாரதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பாண்டவர்களுக்கும், அதாவது பாண்டியர்னு சொல்லக்கூடிய அந்த பாண்டவர்களுக்கும் குறவர்கள்னு சொல்லக்கூடிய கௌரவர்களுக்கும் நடந்த ஒரு போராக சொல்லப்படுகின்ற ஒரு பார்வையும் இருக்கு. இந்த பார்வையை வச்சுதான் பெரும்பாலும் நான் மகாபாரதத்தை வந்து படிக்கும்போது சில கருத்துக்களை பார்ப்பேன். இந்த அரவானும் அந்த மாதிரி எதுக்குள்ளயாவது அடங்குமோ அப்படின்னு நினைச்சுதான் நான் இதை வாசிக்க ஆரம்பிச்சேன். ஐயாவோட கருத்துல இது இருக்குமோ அப்படிங்கிறத சில இடங்கள்ல அவர் சொல்லிட்டு போறாரு. முதல்ல அரவான் யாரு, எதை பத்தி இந்த கதை வந்து பேசுது, அரவான் பேசுது அப்படின்னா, அரவான் அர்ஜுனனுடைய மகன். நமக்கு அர்ஜுனன் பத்தி தெரியும். ஆஹ் நம்ம கிராமப்புறங்கள்ல ஒரு பழங்க பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, ஆத்து மணலை என்னனாலும் என்னலாம் அர்ஜுனன் மனைவியை எண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அதிகமான மனைவிகள் அவனுக்கு. அதுல ஒரு மனைவியான நாககுல பெண்ணான உலுவி அப்படிங்கிற பெண்ணுடைய மகன் தான் வந்து இந்த அரவான். அவனுக்கும் அவனுடைய அப்பாவான அர்ஜுனனுக்கும் எந்த ஒரு தொடர்புமே கிடையாது. அவன் அம்மாவோடு வாழ்ந்தவன், அவ்வளவுதான். அர்ஜுனனுக்கு பிறந்தவன், அதை தாண்டி எதுவுமே கிடையாது. ஆனா அவனுடைய வாழ்க்கை எங்க முடியுது அப்படின்னு சொன்னா அம்மா கிட்ட ஆரம்பிக்குது, முடியறது எங்க அப்படின்னா அப்பாவுக்காக அவனுடைய வாழ்க்கை முடியுது. களப்பலி ஆகின்றான். இந்த களப்பலி ஏன் எதுக்காக கொடுத்தாங்க, ஏன் இவன் களப்பலி ஆகிறான் அப்படிங்கிறத வச்சுதான் இந்த அரவான் அப்படிங்கிற நாடகத்தை வந்து எஸ்ரா அவர்கள் எழுதியிருக்காரு. முதல்ல மூணு விஷயம் அந்த நாடகத்தை பத்தி சொல்லணும். அரவான் அப்படின்னு தலைப்பு போட்டதுமே கீழே பிராக்கெட்டுக்குள்ள ஐயா கொடுக்குறாரு, தனி நபர் நடிப்பிற்கான நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நாடகத்தை படிச்சோம்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பக்கத்துக்கிட்ட இருக்கு. இந்த பத்து பக்கமும் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா மிக கடினமான ஒரு விஷயம் அது. ஒரு நபர் எப்படி இதை நடிக்க முடியும் அப்படின்னு நினைச்சு பார்த்தோம்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அவ்வளவு விஷயங்களை வந்து ரொம்ப நுணுக்கமா சொல்லிட்டு போறாரு.
இதை எப்படி வந்து ஒரு நடிச்சு காட்ட முடியும், அந்த உணர்வுகளை எப்படி வந்து பார்வையாளர் கடத்த முடியும்னு நினைச்சாலே கொஞ்சம் அதிசயமா இருக்கு, ஆச்சரியமா இருக்கு. ஆனா இதையும் கர்ணா பிரசாத் அப்படிங்கிறவரு நல்ல விதமா நடிச்சு நிறைய பெயர் வாங்கியிருக்காருன்னு நினைக்கும் போது ஒரு பெரிய விஷயம் தான் இது. ஒண்ணு அது. ரெண்டாவது விஷயம், அதுக்கு அடுத்தே முதல் வரியே அரவான்ல என்ன எழுதுறாரு அப்படின்னா, அடிமைகளுக்கும் கானகவாசிகளுக்கும் தேசம் இல்லை. ரொம்ப சிறப்பான வரி. எடுத்ததுமே ரொம்ப ஒரு கனமான வரியை வந்து அவர் கொடுத்திருக்கிறாரு. அடிமைகளுக்கு இல்லை நமக்கு தெரியும், கானகவாசிகளுக்கு ஏன் இடம் இல்லை அப்படின்னு யோசிக்கும் போது இன்னைக்கும் நம்ம பாக்குறோம், நிறைய செய்திகளை வந்துகிட்டே இருக்கு. இந்த பழங்குடியினரை வந்து நாம வந்து என்ன செஞ்சுட்டே இருக்கோம்னா அவங்களுடைய வாழ்விடத்துல இருந்து துரத்திக்கிட்டே இருக்கிறோம். அது நம்முடைய தேவைக்காகவோ அரசாங்க தேவைக்காகவோ ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி நாம வந்து அவங்கள வந்து இருக்க இடம் இல்லாமல் அந்த மலையில இருந்து அவங்கள வந்து நம்ம காட்டுல இருந்தோ மலையில இருந்தோ துரத்திக்கிட்டே இருக்கோம். அந்த ஒரு விஷயத்த வந்து முதல்லயே கொடுத்துறாரு, அடிமைகளுக்கும் கானகவாசிகளுக்கும் தேசம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இந்த அரவான் ஆஹ் ஒரு நாககுல பெண்ணுடைய மகன். சரி, இவன் வந்து என்ன ஆக போறான் அப்படின்னு சொன்னா, ஆஹ் மகாபாரத போர் நடக்க போகுது. இந்த மகாபாரத போர்ல யார் ஜெயிப்பது அப்படின்னு பாக்குறதுக்காக சகாதேவன்ட்ட வந்து அவன் வந்து ஆஹ் ஒரு என்ன சொல்றது ஜாதகம் பாக்குறதுல ஒரு சிறந்த அறிவாளி அப்படிங்கறதுனால அவன்கிட்ட வந்து கேக்குறாங்க. அவன் சொல்றான், ஒரு சர்வ லட்சணம் பொருந்திய ஒரு ஆண்மகனை பலி கொடுத்தா நம்ம வந்து நிச்சயம் ஜெயிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றான். இப்ப கிருஷ்ணன் பாக்குறாரு. கிருஷ்ணனுக்கு ஏற்கனவே வந்து யாரை பத்தி தெரியும்னா அரவானை பத்தி தெரியும், அரவானுடைய ஆற்றலை பற்றி தெரியும். அவனை வந்து ஆஹ் போர்க்களத்துல விட்டோம் அப்படின்னு சொன்னா அவன் ஒருவனே பாதி பேரை கொன்றுவான் அப்படிங்கிற அளவுக்கு வலிமை மிகுந்தவன் தெரியும். அவனை வச்சு அப்ப ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சா அது இல்ல. ஒருவேளை அவன் போய் போர்க்களத்துல நிறைய பேரை கொன்னதுல இப்ப பாண்டவர்கள் வந்து நிறைய அவங்க வந்து சபதம் எடுத்திருக்காங்க. நான் இவனை கொல்லுவேன் அவனை கொல்லுவேன்னு சொல்லி நிறைய சபதம் எடுத்திருக்காங்க. அவங்களை எல்லாம் அரவான் கொன்று விட்டால் இந்த பாண்டவர்களுடைய சபதம் நிறைவேறாமல் போய்விடுமே அப்படிங்கிறதுக்காகவே அவனை தடுக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனா எதை சொல்லி தடுக்கணும் அப்படின்னு சொல்லும் போது இந்த களப்பலியை அவர் வந்து தன்னுடைய சூழ்ச்சிக்கு உள்ளாக்கிக்கிறாரு. அப்ப சகாதேவன் இப்படி சொல்லும் போது இந்த இடத்துல யார் ஆஹ் களப்பலிக்கு வந்து உரியவங்களா இருக்காங்க, சர்வ லட்சணம் பொருந்தியவங்க அப்படின்னு சொன்னா அர்ஜுனன், அப்புறம் கிருஷ்ணன், அடுத்து பார்த்தா அரவான். அர்ஜுனன் வந்து போக முடியாது, ஏன்னா அவன் வந்து சபதம் போட்டிருக்கான், நான் வந்து நிறைய செய்வேன் அப்படின்னு. அப்ப அவனை களப்பலியா கொடுக்க முடியாது, ஏன்னா அவனுடைய சபதம் ஜெயிக்காம போயிடும். அடுத்து கிருஷ்ணன் பார்த்தா அவர் தான் வழி நடத்துபவரே, அவரால் களப்பலியாக முடியாது. அப்ப யார் அப்படின்னு சொன்னா அரவான். அவருடைய சூழ்ச்சிக்கு, இந்த கிருஷ்ணனுடைய சூழ்ச்சிக்கு யார் பலியாகிறா அப்படின்னு சொன்னா அரவான் பலியாகிறான். இதுதான் வந்து அரவானுடைய ஒரு ரொம்ப சுருக்கமான ஒரு கதையா நம்ம பாக்குறோம். இத என்ன ஒரு விஷயம்னா, அந்த உளுவி யார் அப்படின்னா நாக கன்னிகை, நாககுல பெண். அப்போ இந்த அரவானை ஏன் பலி கொடுக்குறாங்க, அந்த பலி கொடுக்கறதுனால இவனுடைய மனநிலை என்ன இருந்துச்சு, அந்த பலி கொடுக்கும் நாளுக்கு முந்தைய நாள் அரவானுடைய மனநிலை எப்படி இருந்துச்சுங்கிறதான் இந்த நாடகத்துல வந்து எஸ்ரா அவர்கள் சொல்றாரு. ரொம்ப அருமையா ரெண்டு ரெண்டு விதமான மனநிலை. முதல்ல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, என்னுடைய அப்பா அவருடைய தேசம், அவங்களுக்காக நான் என்ன செய்யறேன் அப்படின்னு சொன்னா பலியாக போறேன், அது எனக்கு மகிழ்ச்சிங்கிற மாதிரி, அது கூட நிறைவா அவன் சொல்லல மகிழ்ச்சின்னு, அதுக்கு ஒத்துக்கிட்ட மாதிரியும் சரி இருக்கட்டும் பரவாயில்லையே அவங்களுக்காக நான் செய்யறேங்கிற மாதிரி ஒரு மனநிலையில முதல்ல இருக்கான். ஆனா கொஞ்ச நாள் போக கொஞ்ச நேரம் போக போக அவனுக்கு என்ன தோணுதுன்னா, நான் ஏன் சாகணும், நான் ஏன் பலியாகணும் இவங்களுக்காக. ரொம்ப அழகான அந்த வார்த்தை, நான் முதலே சொன்ன மாதிரி அதை மட்டும் நான் வாசிக்கிறேன். ஒளி தரையிறங்க பயந்த யமுனையின் அடர்ந்த கானகத்தை தீயிட்டு அங்கிருந்த நாகர்களை அழித்து ஒரு பறவை குஞ்சுகள் கூட தப்ப முடியாமல் தீயிட்டு பொசுக்கி அந்த கானகத்தின் மீது இந்திரபிரஸ்தம் எனும் மாய நகரை உண்டாக்கிய பாண்டவர்களுக்காக வனவாசியான நான் உயிர் பலியாக வேண்டுமா? நம்ம முதலே சொன்ன மாதிரி இந்த பான் பாண்டவர்கள் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, காட்டையெல்லாம் அழித்து நாட்ட நாடாக உருவாக்கியவர்கள். இவன் யார அரவான்னு சொன்னா நாககுலத்தை சேர்ந்தவன், வனவாசி இல்லையா? அப்ப என்னுடைய இனம் வாழக்கூடிய காட்டை அழித்து நாட்டை உருவாக்குறாங்களே, இவர்களுக்காக நான் ஏன் பலியாகணும் அப்படிங்கிற மனநிலை ரெண்டாவது அவனுக்கு வர ஆரம்பிச்சது. முதல் மனநிலை சரி நம்ம வந்து பலியாகலாம் நம்ம அப்பாவுக்காக அவர்களுடைய போருக்காக அப்படின்னு. ஆனா இரண்டாவது இல்லை இல்லை நான் எதுக்காக பலியாகணும், என்னுடைய தேசத்தை என்னுடைய வாழ்விடத்தை அழிப்பவர்களுக்காக நான் ஏன் ஆகணும்? அந்த நம்ம முதல் சொன்ன மாதிரி அந்த குறவர்களுடைய ஒரு மனநிலையை வந்து இவன் பிரதிபலிக்கிறத காமிக்கிறாரு. ரெண்டாவது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, அவருக்கு அவன் வந்து என்ன நினைக்கிறான்னா, இன்னைக்கு கூட என்னுடைய வாழ்க்கை முடிய போகுது, இந்த இரவோடு எனக்கு முடிய போகுது, நாளைக்கு விடிஞ்சதும் நான் இறந்துட போறேன், அப்ப என்னுடைய ஆசைகள்னு எனக்கு இருக்கணும் இல்லையா, இது வரைக்கும் எனக்கு எந்த ஆசையும் இல்லை. அப்ப என்ன அப்படின்னு சொன்னா அவனுக்கு சில ஆசைகள் வருது. நான் எனக்கு வந்து திருமணம் ஆகணும், நான் இந்த போரை முழுமையா பார்க்கணும், நான் வீர மரணம் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனை களப்பலியாதான் கொடுக்க போறாங்க, இவன் யாரோடையும் சண்டையிட்டு மடிய போறது இல்லை. அப்ப வீர மரணமா அப்படின்னு சொன்னா களப்பலியும் வீர மரணம் தான் அப்படிங்கிற ஒரு வகையில நமக்கு ஏற்கனவே வந்து களப்பலி ஏன் கொடுக்குறோங்கிறத கடைசியா நான் சொல்ல முடிச்சிடுறேன். இந்த களப்பலி ஆகிறதே ஒரு வீர மரணம். சரி, அவனுடைய முதல் ஆசை நிறைவேறிடும். ரெண்டாவது என்ன நினைக்கிறான் அப்படின்னு சொன்னா, இந்த இந்த போர்க்களத்தை வந்து நான் முதல் நாள்லயே இறந்து போயிருவேன், ஆனா அந்த போர்ல யார் எப்படியெல்லாம் வந்து போர் செய்யறாங்க, அவங்களுடைய ஆற்றல் என்னங்கிறத நான் பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை அவனுக்கு இருக்கு. அந்த வரத்தையும் கேட்கிறான் கிருஷ்ணன்ட்ட. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய தலை துண்டிக்கப்பட்டதுக்கு பிறகு உன்னுடைய தலை போர்க்களத்திலேயே இருக்கும், நீ முழுவதுமாக இந்த போரை பார்க்கலாம் அப்படிங்கிற வரத்தை வந்து கொடுக்குறாரு. மூன்றாவது, அவனுக்கு திருமணம் ஆயிருந்தால்தான் களப்பலி கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்கு. அப்ப அந்த களப்பலி கொடுப்பதற்காக அவனுக்கு திருமணம் செய்வதற்கு பெண் தேடுறாங்க. யாருமே பெண் கொடுக்க முன் வரல. நாளை இறக்க போகின்ற ஒருவனுக்கு யார் வந்து பெண் கொடுப்பா அப்படிங்கும் போது கிருஷ்ணனே என்ன செய்யறாருன்னா மோகினி வடிவம் எடுத்து அவனோடு ஒரு நாள் இரவு பொழுதை கழிக்கின்றார். அப்ப அதையும் இதுல வந்து கொண்டு வர்றாரு, அரவான் நாடகத்துல வந்து கொண்டு வர்றாரு. அவனுக்கு அப்பவே ஒரு சந்தேகம் வருது, அந்த பெண் உருவத்தோடு இருக்கும் போது இவன் வந்து ஆனா பெண்ணா அப்படிங்கிற சந்தேகத்தை வந்து அவன் வந்து அவனுக்கு ஒரு குழப்பம் வந்துகிட்டே இருக்கு. அப்ப அந்த நேரத்துல அந்த நிகழ்வு முடிந்து அவர் வந்து போயிடுறாரு. கிருஷ்ணன் போனதுக்கு அப்புறமும் இவனுக்கு அந்த சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு. அதுல என்ன ஆகுறான் அப்படின்னு சொன்னா, சரி யாராக வேணா இருக்கட்டும், ஆணோ பெண்ணோ, என்னுடைய உடல் தினவு தாகம் வந்து தீர்ந்து விட்டது, என்னுடைய ஆசைகள்லாம் முடிந்து விட்டது, இனி நான் வந்து பலி கொடுக்கறதுக்கு வந்து சரியா தெளிவாயிட்டேன் அப்படிங்கிற மனநிலைக்கு போயிடுறான். அடுத்த நாள் விடியுது, அவனுக்கு அந்த நீண்ட இரவு பொழுது வந்து முடிஞ்சிருது. அடுத்த நாள் போர்க்களத்துக்கு போறான். அஹ் தன்னுடைய ஒரு கையால வந்து தலையை பிடிச்சிட்டு இன்னொரு கையால வந்து என்ன செஞ்சுறான் அப்படின்னு சொன்னா தன்னுடைய தலையை அறுத்து எடுத்துறான். அப்போ அவனுக்கு வந்து தோணுது, என்னுடைய ரத்தம் இந்த போர்க்களத்தை முழுவதுமாக நனைக்கட்டும், இதுக்கு மேல வரக்கூடிய பிறருடைய ரத்தத்தையாவது இந்த மண் ருசிக்காமல் இருக்கட்டும், இந்த மண்ணுக்கு ரத்தம் தானே தேவை, அது என்னுடைய குருதியாலேயே முழுவதுமா நனைஞ்சு போகட்டும் அப்படின்னு நினைக்கிறான். ஆனா வந்து இது சாத்தியமா இல்ல. ஏன்னா அந்த மனிதர்களுக்கு மண் மீது இருக்கின்ற ஆசை வந்து போகவே போகாது எந்த காலத்திலையும். அதனால எப்பவுமே இந்த மண்ணுக்கு வந்து அவர்கள் ஆசைப்பட்டு போரிட்டு கொண்டே இருப்பார்கள். ஆனாலும் என் குருதியால் அதன் தாகம் கொஞ்சமாவது அடங்கட்டும் அப்படிங்கிறத சொல்லி அவன் முடிக்கிறான். ரொம்ப அழகா வந்து கடைசி முடிக்கும் போது அவர் சொல்றாரு, ஆஹ் அர்ஜுனனுடைய மகன் தான் நானு, யுத்த களத்துல அவங்களுக்காக தான் நான் பலியாக போறேன், ஆனாலும் என்னுடைய சாவை என்னால தடுக்க முடியல, என் பெற்றோருக்காக. என்னுடைய அம்மாவும் என்ன செஞ்சிருக்கா அப்படின்னா, அப்பாவிற்கு உன் தந்தைக்கு என்ன தேவையோ அதை நீ வந்து செய்து கொடுக்கணும்னு சொல்லிட்டா, அதை நான் நிறைவேற்றிட்டேன். ஆனால் எனக்கு இதுல முழுமையாக வந்து மன நிறைவே இல்லை, ஏனால் என் வாழ்விடம் அளிக்கப்படுகின்றது, இது முறையா இது சரியா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்னாடி வைக்கிறார். கடைசி என்ன சொல்றேன்னா, நான் இறந்துட்டேன், ஆனா நான் வாழ விரும்புகிறேன். அதை அரவானா வாழ விரும்பல அவரு, ஆனால் என்னுடைய தலைமுறையாவது அங்க வாழணும், இந்த காட்டை அழிக்கக்கூடிய நிகழ்வு வந்து முடியணும் அப்படிங்கிறத வந்து சொல்றாரு. இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அந்த கூத்தாண்டவர் அப்படிங்கிற செய்தியோட தொடர்புடையதா சொல்லப்படுகின்றது. இந்த கூத்தாண்டவர் தான் யாரு அப்படின்னு சொன்னா அரவான். இந்த பெண்கள் திருநங்கைகள் எல்லாருமே அங்க போய் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அரவானை வந்து திருமணம் செய்து விட்டு அந்த அவங்கதான் வந்து அந்த மோகினியாக கிருஷ்ணனாக மோகினி வடிவம் எடுத்து வந்தார் இல்லையா, அதனால அரவானை திருமணம் செய்து விட்டு அங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு பெரிய தலை மட்டுமே அவங்க வந்து ஒரு குச்சியில நட்டு எடுத்துட்டு போய், ஏன்னா அரவான் வந்து முழுவதுமாக எப்படி இருந்தார் போர்க்களத்துலன்னா அந்த தலை மட்டும் கொண்டவராகத்தான் இருந்தார் அப்படின்னு நம்ம சொல்லி பாக்குறோம். இதை வந்து தமிழன் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டையும் கொண்டு வராங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம், அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா ஆஹ் வடநாட்டில் நடந்தது மகாபாரத போர். அர்ஜுனன் எங்க வராரு அப்படின்னு சொன்னா நடுவுல ஒரு வருஷத்துக்காக வனவாசமா தெற்கு நாட்டுக்கு வரும்போதுதான் யாரை சந்திக்கிறார் அப்படின்னு சொன்னா உலுபி அப்படிங்கிற பெண்ணை சந்திக்கிறதா சொல்றாங்க. இங்கேயும் காட்டை அழித்து அவர்கள் நாட்டை உருவாக்குனதைத்தான் இங்கிருந்த மன்னர்களும் மக்களும் எதிர்த்தார்கள் அப்படிங்கிற செய்தியை சொல்லியிருக்காங்க. ஆனால் முழுக்க முழுக்க அரவானுடைய ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய ஆஹ் இறப்புக்கு முந்தைய ஒரு இரவு எப்படி இருக்குங்கிறத ரெண்டு கோணத்துல, ஒண்ணு ஒத்துக்கிறான் தந்தைக்காக, இரண்டாவது ஒத்துக்கொண்டாலும் என் வாழ்விடம் அழிகிறது, இது சரியா, நான் இறந்து விட்டேன் ஆனாலும் நான் வாழ விரும்புகிறேன் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை சொல்லி இந்த நாடகத்தை வந்து எஸ்ரா அவர்கள் முடிச்சிருக்கிறாரு. பொதுவாகவே வந்து மகாபாரதம் அல்லது கம்பராமாயணம் எதுவாக இருக்கட்டும், மூலக்கதையை விட கிளைக்கதைகளுக்கு தான் வலிமை அதிகம். நாம எப்பயுமே மூலக்கதையை ரெண்டு வரியில சொல்லி முடிச்சுட்டு போயிடலாம் எங்க வேணாலும். ஆனா கிளைக்கதைகளுக்குள்ளதான் பெரும்பாலான வரலாறு வந்து அடங்கி கிடக்கும். கதைகள் தான் வரலாறாக, வரலாறுகள் கதைகளாக இந்த கிளைக்கதைகள்ல தான் இருக்கும். இந்த அரவானும் ஒரு ஒடுக்கப்பட்ட அல்லது அழிக்கப்பட்ட ஒரு வரலாற்று மனிதனாகத்தான் இங்கே காணப்படுகின்றான். வாய்ப்புக்கு நன்றி ஐயா.
நன்றி. ஒரு சிறப்பான அந்த நூல் குறித்த அறிமுகம். ஏன்னா அரவானுடைய அந்த தனிமை உரையாடல்கள் அவனுக்குள்ளேயே நிகழக்கூடியது பல்வேறு கேள்விகளை மகாபாரதத்தின் மீது நமக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நாகர்கள், நாகர்கோவில் உள்ளிட்ட அந்த ஊர் பெயர்கள்லாம் சொல்லும் பொழுது இங்குதான் அந்த பூர்வீகம் என்பதெல்லாம் பூடகமான செய்தி. அவர்கள் நிறைவாக சொன்ன கருத்து மிக சிறப்பாகவும் அழகாகவும் இருந்தது. ஏன்னா கிளை கதைகள் தான் ஏதோ ஒரு வகையில் உண்மையை வந்து உள்ள வைத்து பேசுகிறது. அது மறைமுகமாக அந்த செய்தியை உணர்த்தி கொண்டே இருக்கிறது. இந்த நாவலோடு அல்லது அந்த மையக்கதையோடு எதிர் விவாதம் புரிவதாக அந்த கதை இருக்கும். மிக அழகாக அந்த நாடகம் குறித்து எடுத்துரைத்து பேசிய ஆனந்தி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
நன்றி.